வணக்கம். எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இது ஒரு மன்னிப்பு வீடியோவே. இன்று நான் போட்ட வீடியோ அந்த படத்தின் திரைப்படம் நீயா என்கிற படம், கமல் சார் நடித்த திரைப்படம். அதை நான் பெயர் மாற்றி அறிவித்து விட்டேன். அதற்கு வருந்துகிறேன். அந்த நீயா படத்தின் கதை சுருக்கம்: பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்பார்கள். பழி வாங்குவதிலும் அது நம்பர் ஒன்னாக இருக்கும். அதுபோல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சுற்றுலா போயிருப்பார்கள். அப்பொழுது இரு பாம்புகள் சந்தோஷமாக காதல் பாட்டு பாடிக்கொண்டிருக்கும். அதை ஷூட் செய்வார்கள் நண்பர்கள். அப்பொழுதும் கமல் சார் வேண்டாம் என்று கூறுவார். அப்பொழுது ஒவ்வொருவராக பழி வாங்கி கொண்டு வரும். கடைசியில் கமல் சார் இடத்தில் வருகின்ற பொழுதுதான் அந்த பாடல். இதை மாற்றி அறிவித்து விட்டேன். அதற்காகவே இந்த மன்னிப்பை மீண்டும் ஒரு முறை வருந்துகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.